அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கர் VIBUTHAR I A S அகாடமிலேருந்து. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி மூணு எடிஷனோட tamil புக் இருக்குல்ல, அதில் உள்ள அயற் சொற்கள், திசை சொற்கள் மற்றும் ஆங்கில சொற்களுக்கான tamil சொற்கள்லாம் எப்படி வந்திருக்கு, எப்படி எப்படி இருக்குது அப்படின்றத வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி மூணு எடிஷனோட ஆறு, ஏழு, எட்டு இந்த மூணு வகுப்புகளை மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஒன்பது பத்துக்கு மேலே அதில் உள்ள அயற் சொற்கள் அடுத்தடுத்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாம். தெய்வத்தால் ஆகாத நினைவு முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். இப்போ இதில் பாருங்கள், இதை பாருங்கள், கிராமம் இருக்கா? இந்த கிராமம் அப்படின்றது வந்து வடமொழி சொல். கிராமம் அப்படின்றது வந்து tamil சொல்லே கிடையாது, அது வந்து வடமொழி சொல். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கான தூய tamil சொல் என்னன்னு கேட்டிங்கன்னா சிற்றூர். சிற்றூர் தான் வந்துட்டு தூய tamil சொல். அதே மாதிரி அடுத்தடுத்து இருக்கு பாருங்க, அலமாரி. அலமாரி அப்படின்றது வந்துட்டு ஒரு பிறமொழி சொல். பிறமொழினா எந்த மொழின்னு கேட்டிங்கன்னா போர்ச்சுகீசிய சொல். அலமாரி அப்படின்றது ஒரு போர்ச்சுகீசிய சொல். அதுக்கான tamil சொல் என்னன்னு கேட்டிங்கன்னா நிலைப்பேழை. அதுக்கான tamil சொல் என்ன? நிலைப்பேழை. அதே மாதிரி வந்துட்டு பார்க் அப்படின்ற ஆங்கில சொல்லுக்கான tamil சொல் என்னன்னு கேட்டிங்கன்னா பூங்கா. அதுக்கு அர்த்தம் பூமரங்கள் நிறைந்த தோட்டம். ஓகே, இதில் பாருங்களேன், கிரைண்டர் அப்படின்றதுக்கான ஆங்கில சொல்லுக்கான tamil சொல் என்னன்னு கேட்டிங்கன்னா மின் அரவை இயந்திரம். மின் அரவை இயந்திரம். அதே மாதிரி மிக்சிக்கு பார்த்தீங்கன்னா மின் கலவை, மின் கலவை கருவி, மின் கலவை கருவி. டெலிவிஷன் உங்களுக்கு தெரியும், தொலைக்காட்சி. டெலிஃபோன் அப்படின்னா தொலைபேசி, செல்ஃபோன்னா அலைபேசி. அதே மாதிரி பாருங்கள், tamil மொழியில் வழங்கும் சில திசை சொற்களும் அவற்றின் tamil வழக்கும். பண்டிகை அப்படின்ற திசை சொல்லுக்கான tamil சொல் திருவிழா. அதே மாதிரி கேணினா கிணறு, அச்சன் தந்தை, ஆய் தாய், பாலி அப்படின்னா சிறுகுளம், பந்தயம் அப்படின்னா பணயம். ஓகேவா? வெள்ளம் அப்படின்ற திசை சொல்லுக்கு tamil சொல் நன்னீர். சந் சந்தர், சந்தா தான் அப்படி சொல்லியிருக்கு, சந்தா உறுப்பினர் கட்டணம். ஆஸ்பத்திரி அப்படின்ற திசை சொல்லுக்கு மருத்துவமனை அப்படின்றது தூய tamil சொல். சமக்காலம் அப்படின்னா விரிப்பு, விரிப்பு தான் வந்துட்டு தூய tamil சொல். சமக்காலம் அப்படின்றது வந்துட்டு பிறமொழி சொல், அது திசை சொல். அதே மாதிரி வக்கீல் அப்படின்றது வந்துட்டு அப்படின்ற திசை சொல்லுக்கு வந்து வழக்கறிஞர் அப்படின்றது தான் tamil சொல். வியாபாரம் அப்படின்ற திசை சொல்லுக்கு வாணிகம் என்பது tamil சொல்.
அடுத்து பார்த்தோன்னா வேடிக்கை காட்சி. அசல் அப்படின்னா மூலம். ஆசாமி ஆள். இலாக்கா அப்படின்றது வந்துட்டு துறை. மகசூல் அப்படின்றது வந்துட்டு ஒரு திசை சொல். அதுக்கு வந்து விளைவுன்னு தமிழ் சொல் இருக்குது. நல்ல நல்ல கொஷின்ஸாக இருக்குது. மகசூல் அப்படின்றதுக்கு வந்துட்டு விளைவு அப்படின்றதான் வந்துட்டு தமிழ் சொல். அதே மாதிரி மைதானம் திடல், தபால் வந்துட்டு அஞ்சல், தயார் ஏற்பாடு, நபர் ஆள், புகார் முறையீடு, சாவி திறவுகோல் தான் தூய தமிழ் சொல். பெற்றம் இது மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரியும், ஏன்னா புக்ஸ்லாம் இருக்குது, ஓல்டு புக்ஸ் சமச்சீர் புக்கெல்லாம் இருக்குது. பெற்றம்னா பசு அப்படின்றதா தமிழ் சொல். தல்லைன தாய், சொன்றி சோறு. அதே மாதிரி பட்டாளம்னா படைப்பிரிவு, அல்வா இனிப்பு களி, கடுதாசி எழுதும் தாள், வாடிக்கை வழக்கம், ஏராளம் மிகுதி, சர்க்கார் அரசு, வாய்தா நிலவரி, பாக்கினா மிச்சம், சிப்பாய் போர்வீரன், கோர்ட் நீதிமன்றம், சிபாரிசு பரிந்துரை, பந்தோபஸ்துனா பாதுகாப்பு, ஜன்னல் காலதர், இது பழைய புக்கில் இருக்குது. அதே மாதிரி குசினி அப்படின்றது வந்துட்டு சமையலறை. குசினின்னு வந்துட்டு சில இடத்துல வந்து சொல்லுவாங்க. ஒரு திசை சொற்கள்னால் வந்துட்டு எங்கேயோ ஒரு இடத்துல சொல்லப்படுறது, ஆனால் அதுக்கான தமிழ் சொல் என்னன்னு கேட்டிங்கன்னா வேறையா இருக்கும். குசினி அப்படின்றது வந்துட்டு சமையலறை வேற எங்கேயோ குசினின்னு சொல்கிறாங்க. பட் அதுக்கு உண்மையான தமிழ் சொல் என்னன்னு கேட்டிங்கன்னா சமையலறை. அதே மாதிரி வட வட சொற்கள்னு பார்க்கும்போது வந்து கமலம், விடம், மதம், அர்ஜுனன் இதெல்லாம் வந்துட்டு இவை தமிழில் வழங்கப்பட்டு வந்தாலும் தமிழ் சொற்கள் அல்ல, வடமொழி சொற்களாகும். கமலம் இச்சொல் வடமொழியில் தாமரை என்னும் பொருளில் வழங்கப்படுகிறது. தமிழ் மொழியிலும் அதே பொருளில்தான் பயன்படுத்தப்படுகிறது. அதே மாதிரி விடம் இச்சொல் வடமொழியில் விஷம் என வழங்கப்படுகிறது. ஷா அப்படின்ற எழுத்து வந்துட்டு தமிழில் இல்லாதனால அது தமிழ் மொழிக்கு ஏற்ப டா என்ற எழுத்தை பயன்படுத்தப்பட்டு வழ வழங்கப்படுகிறது. இவ்வாறு வந்துட்டு வடமொழி சொற்கள் திரிந்தும் தெரியாமலும் தமிழ் மொழியில் வந்து வழங்குவது வடசொல் எனப்படும். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது அயற்சொல்லுக்கான தமிழ் சொற்கள். இது வந்துட்டு சமச்சீர் புக்குலேயோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புது புக்குலேயோ இல்லாத நிறைய அயற்சொற்கள் வந்துட்டு இதில் இருக்கும். இதை நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். அசல் அப்படின்ற அயற்சொல்லுக்கு தமிழ் சொல் முதல். அபாயம் அப்படின்ற அயற்சொல்லுக்கு தமிழ் சொல் பேரிடர்.
அதே மாதிரி அனுபவம் என்ற அயற்சொல்லுக்கு தமிழ் சொல் பட்டறிவு. ஆயுள் அப்படின்ற அயற்சொல்லுக்கு தமிழ் சொல் வாழ்நாள். உபாத்தியாயர் இதுவும் ஒரு அயற்சொல் தான், இதுக்கான தமிழ் சொல் ஆசிரியர். அதே மாதிரி கர்வம், கர்வம் தனி குரல் எடுத்து ரகர ஒற்று வந்தாலே அது வந்துட்டு வடமொழி எழுத்து தான். இந்த கர்வத்தில் அந்த மாதிரி வந்திருக்கு, தனி குரலை எடுத்து ரகர ஒற்று வந்திருக்கு. அப்படி வந்தால் வடமொழி சொற்கள் தான். அது அது வந்து வடமொழி சொற்களை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு விதிகளில் ஒன்று. ஸோ கர்வம் அப்படின்றது வந்துட்டு செருக்கு அப்படின்றதான் வந்துட்டு தமிழ் சொல். கிராமம் அப்படி பார்த்தோம்ல, கிராமத்துக்கான வட சொல்லுக்கான தமிழ் சொல் என்னன்னு கேட்டிங்கன்னா சிற்றூர். அதே மாதிரி கைதி, கைதின்னு நம்ம சொல்கிறோம், கைதி, இந்த கைதின்ற வார்த்தையே வந்து வட சொல் தான். அதுக்கு வந்து உண்மையான தமிழ் சொல் என்ன? சிறையாளி, சிறையாளி. அதே மாதிரி சபை அப்படின்றது வந்துட்டு அவைன்னு தான் நம்ம சொல்லணும். சபைன்ற சபை அப்படின்ற வார்த்தை கூட வந்து அயற் சொற்கள் தான், அதுக்கு சரியான தமிழ் சொல் அவை. அதே மாதிரி சாதம், சாதம் என்ற சொல்லும் வந்துட்டு வட சொல் தான், அதுக்கு சரியான தமிழ் சொல் சோறு. சிபாரிசு, சிபாரிசு பண்ணுங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சிபாரிசு அந்த வடமொழி சொல்லுக்கான தமிழ் சொல் பரிந்துரை. அதே மாதிரி சேவை அப்படின்ற வட சொல்லுக்கான தமிழ் சொல் தொண்டு. ஜாக்கிரதை, ஜாக்கிரதை இது மோஸ்ட்லி கண்டுபிடிச்சிடலாம், ஏன்னா ஜா வந்திருக்கு, வடமொழி ஜா. ஸோ இது வந்துட்டு இதுக்கான தமிழ் சொல் கேட்டிங்கன்னா விழிப்பு. அதே மாதிரி தகவல், தகவல் கூட வந்துட்டு பார்த்துக்கோங்க அயர் சொல்லலாம். தகவல் அப்படின்ற அயர் சொல்லுக்கு தமிழ் சொல் என்னன்னு கேட்டிங்கன்னா செய்தி. தினம், நல்லா பார்த்துக்கோங்க, தினம், தினம் தினம்னு சொல்லுவோம்ல, தினம், அது கூட வட சொல்லலாம். அதுக்கான தமிழ் சொல் வந்து நாள்னு தான் சொல்லணுமா. அதே மாதிரி நிபுணர், இது வந்து வல்லுனர் தான் சரியான தமிழ் சொல். பத்திரிகை அப்படின்ற பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல் செய்தித்தாள். பூஜை அப்படின்ற பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல் வழிபாடு. பேட்டி, அதுக்கான தமிழ் சொல் நேர்காணல். விபூதி தமிழ் சொல் திருநீறு. விவாதம் அப்படின்ற பிறமொழி சொல்லுக்கான தமிழ் சொல் உரையாடல். வைத்தியர் என்பதற்கான தமிழ் சொல் மருத்துவர். அடுத்து ஆங்கில சொற்களுக்கான தமிழ் சொற்கள் பார்க்கலாம். அட்மிஷன் அப்படின்னா என்னது? சேர்க்கை. ஏஜென்சி, ஏஜென்சினா தரகர் அந்த மாதிரிலாம் நினைக்கக்கூடாது, முகவாண்மை அதான் வந்துட்டு சரியான தமிழ் சொல். அதே மாதிரி வந்து ஆக்சிடென்ட் அப்படின்னா அதை வந்து நம்ம விபத்துன்னு சொல்லக்கூடாது. அதுக்கான ஆக்சிடென்ட்டுக்கான தமிழ் சொல் பாருங்களேன், நேர்ச்சின்னு போட்டிருக்காங்க. நேர்ச்சி இது எங்கேயுமே இல்லாது. ஆக்சிடென்ட்டுன்னு வந்துட்டு விபத்துன்னு நம்ம சொல்கிறோம், அப்படி சொல்லக்கூடாது. ஆக்சிடென்ட் அப்படின்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் நேர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி கிளாத் ஸ்டோர்ஸ் அப்படின்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் துணி அங்காடி. அட்டண்டன்ஸ் அப்படின்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் வருகை பதிவு. அதே மாதிரி ஆட்டோமொபைல் என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் தானியங்கி.
ஆடியோ கேசட் ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் ஒலிப்பேழை. பெஞ்ச் பெஞ்ச் அதுக்கான தமிழ் சொல் பார்த்தீங்கன்னா விசிப்பலகை. பைண்டிங் இதற்கான தமிழ் சொல் கட்டமைப்பு. அதே மாதிரி வந்துட்டு கேபிள் கேபிள் அப்படின்றதுக்கான தமிழ் சொல் கம்பி வடம். சாக் பீஸ் இதற்கான தமிழ் சொல் சுண்ணக்கட்டி. அதே மாதிரி செக் அப்படின்னா அதுக்கான தமிழ் சொல் காசோலை. கம்ப்யூட்டர்னா இது எல்லாமே தெரியும், கணினி. டாக்டர் அப்படின்னா மருத்துவர், இதுவும் தெரியும். வைத்தியர்னாலும் மருத்துவ வைத்தியர் அப்படின்றது வந்து பிறமொழி சொல். டாக்டர் அப்படின்றது வந்துட்டு ஆங்கில சொல். ஸோ ரெண்டுக்குமே தமிழ் சொல் கேட்டீங்கன்னா மருத்துவர். எவர் சில்வர் நல்லா பார்த்துக்கோங்க. எவர் சில்வர் நம்ம லைஃப்பில் அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை எவர் சில்வர். அதுக்கு சரியான தமிழ் சொல் பாருங்கள், நிலைவெள்ளி. அதே மாதிரி லாண்ட்ரி, லாண்ட்ரினா வெளுப்பகம். லாரி இது எல்லாத்துக்குமே தெரியும், சரக்குந்து. நோட்புக் குறிப்பேடு. பிளாஸ்டிக் அப்படின்றது நெகிழின்னு வந்து மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே தெரியும், நெகிழி தான் வந்து சரியான தமிழ் சொல். அது மாதிரி பிளாட்ஃபார்ம் அப்படின்றதுக்கான தமிழ் சொல் நடைமேடை. டைப்பிஸ்ட் தட்டச்சர், அதுதான் தமிழ் சொல். வீடியோ கேசட் ஒலிப்பேழை. ஜெராக்ஸ் ஒளிப்படி. ரெண்டாயிரத்தி மூணு எடிஷன் புக்கில் ஆறு ஏழு எட்டு பார்த்தாச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் வந்துட்டு அடுத்தடுத்த வகுப்புகளில் இருக்கிற அயற் சொற்கள், திசை சொற்கள், ஆங்கில சொற்களுக்கான தமிழ் சொற்கள் பார்க்கலாம். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. Thank you.